புராணங்கள் பதினெட்டு. புற நவ அப்படின்னு ரெண்டு வார்த்தைகள் சேர்ந்தா புராணங்கள்னு பேரு. புராதனம் அப்படின்னு நம்ம எல்லாருமே பயன்படுத்துறோம் வார்த்தையை. புராதனம் அப்படின்னா மிக பழமையானது, மிக பழமையானது, ஆனால் இன்றைக்கும் பொருந்தக்கூடிய செய்திகள் அடங்கியது, தர்மங்கள் அடங்கியது, அறங்கள் அடங்கியது தான் புராணம். அவையும் உண்மையில் நடந்த சம்பவங்களின் தொகுப்பு புராணங்கள். இந்த புராணங்களை யாரு உபதேசம் பண்ணது, யாரு படைத்தது அப்படின்னா, முதல்ல நான் சொன்னேன் இல்லையா, பிரம்மா என்கின்ற படைப்பு கடவுள், நான்முக கடவுள், அவர்தான் படைத்தார் புராணங்களை. இது பல பெரியவர்களுடைய சொற்பொழிவுகளை கேளுங்க, பல நூலாசிரியர்கள் எழுதுறதெல்லாம் படிங்க, படிச்ச அப்புறம் ஒரு திரண்ட முடிவுக்கு வரணும். அப்படி வரும் பொழுது பிரம்மா என்கிற நான்முக கடவுள், படைப்பு கடவுள் படைத்தவைதான் புராணங்கள் பதினெட்டும். அந்த பதினெட்டையும் பிரச்சாரம் செய்தவர் வேதவியாசர். மக்கள்கிட்ட போய் சேரணுமா இல்லையா? பிரச்சாரம் செய்தவர் வேதவியாசர். அதே வேதவியாசர் வேதங்களை நாளா பகுத்துட்டு ஜைமினி, சுமந்து, பைலர், வைசம்பாயனம் இந்த நாலு பேரை வச்சு ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதங்களை பிரச்சாரம் பண்ண சொல்றார். அவர்கள் மூலமா வாழ வைக்கிறார். அந்த வேதத்தினுடைய உள் சாகைகளுக்கு ஒவ்வொரு இன குழுக்களை மனிதர்களுக்குள்ள பிரிச்சு இதை அவங்கள பாடம் சொல்ல சொல்லி, உண்மையிலேயே வேதத்தினுடைய ஒரு சாகையை கற்றறிந்து, அந்த கற்றறிந்த வேத சாகையினுடைய பொருள் அறிந்து, அந்த பொருளில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளை வாழ்க்கை முழுவதும் பிறப்பு முதல் இறப்பு வரை கடைபிடித்து வாழ்ந்தவன் உயர்வானவன். அதை படிச்சிடறவன் ஒப்பிக்கிறவன் பரீட்சையில வந்து திருக்குறளை ரெண்டு வரியை எழுதி எழுதிட்டு மார்க் வாங்கி ரெண்டு மார்க் வாங்கிட்டு பாஸ், அந்த கதை கிடையாது. வேதத்தை படிச்சிடுறதுனால ஒன்றும் ஆகப்போறது இல்லை. யாரும் படிக்க கூடாது என்பது ஒரு காலத்துல இருந்திருக்கலாம். அந்த கவர்ல நமக்கெல்லாம் உடன்பாடு கிடையாது. அந்த கருத்துல வேதம் யாரும் படிக்கலாம். வேதத்துல ரெண்டு பகுதி இருக்கு, கர்மகாண்டம், ஞானகாண்டம் அப்படின்னு இருக்கு. கர்மங்கிறது செயல்முறை, ஞானம்ங்கிறது அறிவு பெறுதல், தெளிவு பெறுதல். இது ரெண்டுமே வேதத்துக்குள்ள இருக்கு. அப்ப ஞானகாண்ட பகுதிகளை ஒவ்வொருவரும் ஆணும் பெண்ணும் எல்லா வர்ணத்தாரும் படிச்சு தெரிஞ்சுக்கணும். அவங்கவுங்களுக்கு புரிகிற தாய்மொழியில அதை எளிமைப்படுத்தி புரிஞ்சுக்கணும். அப்பத்தான் நமக்கு தெளிவு பிறகு. நம்மள யாரு சரடு விட்டாலும் நம்ம ஜாக்கிரதையா இருக்கலாம், இதுல என்னதான் இருக்கு அப்படின்னு. அதனால வேதம் அனைவரும் படிக்க வேண்டியது, படித்து தெரிந்து கொள்ள வேண்டியது கடைக்கோடியில உள்ளவன் வரையிலும். ஆனால் அதுல இருக்கக்கூடிய கர்மகாண்ட பகுதிங்கிறது கிரியைகள் பற்றியது. இன்னென்ன மந்திரங்களை சொல்லி இன்னென்ன கிரியை செய்ய வேணும் அப்படிங்கிறது. அப்ப அது எல்லாரும் செய்யலாமானா எல்லாரும் செய்யலாம். தன்னை பிறந்த அன்று முதல் ஆச்சாரத்தோடு ஒழுக்க நெறிமுறைகளை, அதற்குன்னு இருக்கக்கூடிய ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடித்து வாழ்பவர்கள் படித்து அதை அந்த கர்மத்தை செய்யலாம். இப்ப நான் இதுவரைக்கும் சொல்லி இருக்கிற எந்த விஷயத்துக்கும் ஜாதி என்று சொல்லக்கூடிய பிறப்பு தடை கிடையாது. ஆனா இதுல கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு. அது ரெண்டையும் கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. எல்லாருக்கும் தெரிந்தது, ஆனால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கக்கூடியது பல பேரால. ஒண்ணு வர்ணம்னு பேரு, இன்னொன்னு ஆசிரமம்னு பேரு. இது ரெண்டும் படாத பாடுபடும் நம்ம சமுதாயத்துல. வர்ணம் அப்படின்னு சொன்னா நிற பேதம் இருக்கு இல்லையா? சிகப்பு கலருக்கும் பச்சை கலருக்கும், பச்சை கலருக்கும் மஞ்சள் கலருக்கும், மஞ்சள் கலருக்கும் ஊதா கலருக்கும், அந்த பேதம் வித்தியாசப்படுத்தி காட்டுறதுக்காக, ஐடென்டிபிகேஷன், அதை அடையாளப்படுத்துறதுக்காக உள்ளது வர்ணம்னு பேரு. இப்ப மனிதர்களை அடையாளப்படுத்துறது நாலு விதமாக அடையாளப்படுத்துறாங்க. எப்படி அடையாளப்படுத்துறாங்க? எதன் அடிப்படையில் அடையாளப்படுத்துறாங்க? அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள், அவர்களிலே பொதிந்து இருக்கக்கூடிய குணாதிசயங்கள், இதை வச்சு குணம் மற்றும் செயல்களை வைத்து நாலு வர்ணங்களாக மனிதர்கள் இருக்கிறோம், நாலு வகையினராக இருக்கிறோம். அதாவது வர்ணம்ங்கிற வார்த்தையை மறந்துடலாம், நாலு வகையா இருக்கிறோம். இந்த நாலு வகை இன்னைக்கு அகமுடையார்கள் மண்டபப்படி நடக்குது. இதுல பல பணிக்குழுக்கள் இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டுக்காக அந்த சமுதாயத்தை சொன்னேன்னா, ஒரு பல பணிக்குழுக்கள் இருக்கும். இந்த அம்மாவுடைய அந்த ரெண்டாவது நாள் மண்டபப்படி நடத்துறதுக்கு அந்த பணிக்குழுக்கள்ல எல்லாருக்கும் வழிகாட்டி அரவணைத்து நடத்திட்டு போறதுக்குன்னு ஒரு ஒரு சாரார் இருப்பாங்க அதே சமுதாயத்துக்குள்ள. இது ஒரு பெரும் பொருட்செலவு பிடிக்கிற இடம் தானே. இதற்கான நிதி ஆதாரங்களை திரட்டுவதற்கு ஒரு சாரார் இருப்பாங்க அதே குழுக்குள்ள. ஓடியாடி வேலைகள் செய்வதற்கு உழைப்பதற்குன்னு அதற்குள்ளேயே ஒரு சாரார் இருப்பாங்க. இவர்கள் எல்லாருடைய பாதுகாப்புக்கு, அவர்களுடைய சம்ரட்சணத்திற்கு, அவர்கள் வந்து நல்ல உடல்நிலையோட இருந்தா தான் என்ன பண்ண முடியும், வேலை பார்க்க முடியும். அப்படி எல்லாரையும் பாதுகாப்பதற்கு அதற்குன்னு ஒரு குழு இருப்பாங்க, முதல் உதவி குழு மாதிரி. இப்படி எல்லாரும் சேர்ந்தா தான் அம்மா தங்க வாகனத்துல சாயங்காலம் வீதி உலா போக முடியும். இது நமக்கு புரியுதா? இப்படி மனித குழுக்கள்ல கடமைகளை பகிர்ந்து கொண்டு செய்த வாழ்க்கை முறைக்கு பேரு வருண தர்ம முறை. அது தர்மம். இன்னைக்கு நாம கடைபிடித்துக் கொண்டிருக்கிற விஷயத்தையோ, அரசாங்கம் சொல்ற விஷயத்தையோ, அரசியல்வாதிகள் சொல்ற விஷயத்தையோ, அல்லது நாமே புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிற விஷயத்தையோ வேதம் சொல்லி இருக்கிற வர்ண முறைக்குள்ள போட்டு குழப்பி கொண்டால் அதற்கு வேதம் பொறுப்பாக வேண்டும். இது வர்ணம். அதுல முக்கியமா வர்ணம் அப்படிங்கிறத எந்த நிலையில பார்க்கணும் அப்படின்னா, நாம் ஒரு சமுதாயத்துல வாழ்றோம். இந்த சமுதாயத்துல என்னுடைய இடம் என்ன? நான் ஞான தெளிவு பெற்று வழிகாட்டுகிற இடத்துக்கு போறேன்னா, நான் மற்ற மூணு வர்ணத்தாருக்கும் எனக்கும் சேர்த்து உழைக்கிறதுக்காக போறேன்னா, ஒட்டுமொத்த சமுதாயத்துக்காக நான் செல்வத்தை சம்பாதிக்க போறேன்னா, இல்ல எல்லாருக்கும் நான் பாதுகாப்பு அளிக்க போறேன்னா, இது நான் எடுத்துக்கொள்ள வேண்டிய முடிவு. என்னுடைய குணாதிசயத்துக்கு ஏத்த மாதிரி, செயல்திறனுக்கு ஏத்த மாதிரி. வர்ணத்தை இன்னொருத்தன் உங்க மேல திணிக்க முடியாது. நீ இந்த வர்ணம் தாயா அப்படின்னு யாரும் சொல்லிட முடியாது. அப்படி சொன்னால் அது வேத முரணானது. நமக்கு தெரியும் நம்ம என்ன குணாதிசயம் உள்ளவர், நம்ம என்ன செயல்திறன் உள்ளவர் அப்படின்னு. அதை பொறுத்து நம்முடைய வர்ணம் அமைகிறது. மீண்டும் ஒரு முறை எச்சரிக்கைக்காக சொல்றேன், இன்றைக்கு நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பிறப்பு வழி ஜாதி முறைகளுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஒரு கடுகளவு சம்பந்தம் கிடையாது. இது வர்ணம்.
அடுத்தது ஆசிரமம் அப்படின்னு வருது. ஆசிரமம் என்ன? எல்லாம் இந்த வேதத்தை பத்தி சொல்றோம், வேதவியாசரை பத்தி சொல்றோம். அப்ப அதெல்லாம் சொல்லி ஆகணும். இதெல்லாம் அதெல்லாம் இந்த மண்ணினுடைய சொத்துக்கள், மிக உயர்வான விஷயங்கள். ஆசிரமம் அப்படின்னா ஒரு இடத்துல இருக்கிறது. நான் எங்க இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன் அப்படின்னு தனி நபரை பற்றிய விஷயம் அது, சமுதாயத்தை பற்றிய விஷயம் கிடையாது. நான் பிறந்த அன்னையிலிருந்து எனக்கு மனமாகி நான் ஒரு கிரகஸ்தாசிரமம் அப்படின்னு சொல்லி குடும்பத்தான ஆகிற வரையிலும் இல்லறத்தான ஆகிற வரையிலும் வாழ்கிற வாழ்க்கை, அதுக்கு பேரு பிரம்மச்சரிய ஆசிரமம். இதுல எந்த ஜாதி இருக்கு, என்ன மதம் இருக்கு, என்ன தொழில் இருக்கு? நான் குடும்பத்துல அடியெடுத்து வைத்து இன்னொரு இல்லாதை கைப்பிடிக்கிற வரையிலும் வாழ்கின்ற வாழ்க்கை, தாய் மடியில பிறந்ததிலிருந்து மனைவி கைப்பிடிக்கிற வரையிலும் நான் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு பேரு பிரம்மச்சரிய வாழ்க்கை. இது எல்லா ஜாதிக்காரங்களுக்கும் பொதுவானது. அது அவன் இளமை பருவம், அது அவன் கல்வி கற்கிற பருவம், உலகத்தை தெரிந்து கொள்ளுகின்ற பருவம், எல்லாருக்கும் பொதுவானது. அவரவருக்கும் ஒரு பிரம்மச்சரிய பருவம் உண்டு. அது என்ன பண்ணோம்னா கிரகஸ்தாசிரமம்னு சொல்றோம். கிரகம்னா வீடுன்னு அர்த்தம், கிரகிய சூத்திரம்னு வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு, எப்படி குடும்பம் நடத்தணும் அப்படின்னு. அதை இல்லற தர்மம்னு தமிழ்ல சொல்லியிருக்காங்க. இல்லறம் அல்லது நல்லறம் அன்றுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இல்லறமும் அறம் தான், தர்மம் தான். மற்றவையும் நல்ல அறங்கள் தான், தர்மங்கள் தான். ஆனால் மற்ற தர்மங்களை வாழ வைப்பதற்காகத்தான் ஒரு கணவனும் ஒரு மனைவியும் கூடி திருமணம் புரிந்து குடும்பமே நடத்தணும். மற்ற அறங்களை நீ தழைக்க செய்ய மாட்டாய் அப்படின்னா சும்மா பொங்கி பொங்கி சோறுங்கிறதுக்கு பேரு இல்லறமே கிடையாது. இதுதான் இந்து தர்மம். அப்ப பிரம்மச்சரிய தர்மத்துல இருக்கிறவங்க, வானப்பிரஸ்த தர்மம்னு மூணாவது ஆசிரமத்துல இருக்கிறவங்க, சன்னியாச தர்மம்ங்கிற நாலாவது ஆசிரமத்துல இருக்கிறவங்க, இவர்களுக்கு அன்னம் அளிப்பது, வாழ தேவையான அவர்கள் ஜீவனை பிடித்து வைத்துக் கொண்டு வாழ்வதற்கு தேவையான எல்லாத்தையும் செய்து கொடுக்கிறது தான் இல்லறம். இது நம்ம நடைமுறையில நாட்டுல கடைபிடித்துக் கொண்டிருந்தால் தான் நம்ம வேதத்தையோ மதத்தையோ தொடணும். மதம் அப்படித்தான் சொல்லுது. அப்போ இல்லறம் மற்ற மூணு தர்மத்தையும் வாழ வைப்பதற்கு. அப்ப இல்லறத்துல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒருத்தர் துறவியா போறார். உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு மிகச்சிறந்த துறவி ஸ்தானத்துல இருந்தவர் சுவாமி விவேகானந்தர். இப்ப அவரை பெற்றுக் கொடுத்தது ஒரு இல்லற தர்மத்தை கடைபிடித்த தாயும் தந்தையும் தானே. அதை நினைச்சு பார்க்கணுமா இல்லையா? ஒரு துறவியை யார் உருவாக்கி கொடுக்குறாங்க? குடும்பத்தை முறையாக அறவாழ்வு வாழ்ந்த ஒரு கணவனும் ஒரு மனைவியும் சேர்ந்து உருவாக்கி கொடுத்திருக்காங்க. அப்ப உத்தம புருஷர்களை நாட்டு நலனுக்காக, நாட்டு சேவை செய்வதற்காக பெற்றுக் கொடுக்கக்கூடிய அறத்துக்கு பேர் தான் தாம்பத்திய தர்மம். இதுதான் இந்திய தர்மம். உடல் சுகத்திற்காக ஆணும் பெண்ணும் கூடுவதற்கும் இந்திய அறநெறிகளுக்கும் அணு அளவு சம்பந்தமும் இல்லை. இது ஒரு விஷயம். இதுல வானப்பிரஸ்த ஆசிரமம் இருக்கு. அது என்னன்னா, ஒருத்தன் குடும்பம் நடத்திட்டு உலகியல் சுகபோகங்களை அனுபவிச்சுட்டு, உணவுல இருந்து நாலு இடம் சுத்தி பார்க்கறதுல இருந்து பல விதமான சுகபோகங்களை அனுபவிச்சுட்டு கல்லாமை வரும் முன்னாலேயே நல்ல உடல்நிலையில ஆரோக்கியமா இருக்கும் பொழுதே நான் அனுபவித்தது போதும் உலகியல் வாழ்க்கையில சுகங்களை, இனிமேல் என்னுடைய ஜென்மா ஆத்மா பரமாத்மனை சேருவதற்கு, கடை தேறுவதற்கு நான் தவம் செய்ய போகிறேன், எனக்கு உலக வாழ்க்கையில ஒட்டுதல் இல்லை அப்படின்னு சொல்லி வாழ்றது இருக்குல்ல, அதுக்கு பேரு வானப்பிரஸ்தம். அது சொந்த முக்தி, சொந்த முயற்சி, தான் இறைவனுடைய திருவடிகளை சேர வேண்டும், அதற்காக வாழ்றது, இதுக்கு பேர் வானப்பிரஸ்தம். இப்ப நான் சொன்ன விஷயங்கள்ல என்ன ஜாதி முரண் இருக்குன்னு நல்லா பாத்துங்க, ஏதாவது இருக்கான்னு பாத்துங்க. அடுத்து நாலாவதாக சன்னியாச தர்மம். அவரும் உலக இன்ப துன்பங்களை கடந்து நிற்பவர். அதுக்கு அடையாளமாக காவி நிறத்தை வச்சிருக்கோம். அதனாலதான் இந்த நாட்டுக்கு வந்து அடிக்கடி காவியை வந்து அடையாள கொடியா பயன்படுத்துறது. அது சந்நியாச தர்மம். கடுகளவும் தன்னுடைய நலனை பார்க்கவே பார்க்காது. பிக்ஷையை கேட்டா பிக்ஷை கொடுத்தா சாப்பிடும், பிக்ஷை கிடைக்கலன்னா சாப்பிடாது. அப்படி இருக்கிறது தான் சன்னியாச தர்மம். அந்த சன்னியாசியானவன் சொந்த முக்திக்காக பாடுபடுவது கிடையாது. தான் துறவு நிலையில இருந்து இன்ப துன்பங்களில் இருந்து விலகி இருந்து யாருக்கு வழிகாட்டுறான்னா ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு வழிகாட்டுகின்ற தலைமை பீடத்துல இருக்கான். அதனாலதான் துறவு நிலையில் இருப்பவர்களை நாடாளுகிற மன்னர்களுக்கு அட்வைசர்களாக அன்றைக்கு வச்சிருந்தாங்க. அவனுக்கு சுயநலம் எதுவும் கிடையாது. இருபத்தஞ்சு புள்ள குட்டி பெற்றவன் நாற்பத்தி ரெண்டு தலைமுறை குடும்பங்கள் உருவாக்குறவனை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு போக நம்முடைய பழங்காலத்து மக்கள் ஏற்பதில்லை. அவனுக்கு பற்று கிடையாதுன்னு சொல்றவன் பேர் துறவி. அவனை அடையாளப்படுத்துறதுக்கு காவி நிறம், அந்த நிறம் இல்லாட்டியும் அவனுடைய தன்மை துறவுத்தன்மையாக இருந்தால் அவன் நாடாளுபவனுக்கு வழிகாட்டியாக இருந்தான். அந்த துறவியின் பாதம் பணிந்து அவன் சொல்மொழி கேட்டு நாடாண்டார்கள் பழைய தமிழ் மன்னர்கள், இந்திய மன்னர்கள். அதனாலதான் துறவிக்கு வேந்தன் துரும்பு அப்படிங்கிற பழமொழி வந்தது. மன்னன் அவர் காலடியில விழுந்து அவருடைய அனுகிரகத்தை பெற்று அருளாசி அறிவுரைகள் ஆலோசனைகளை பெற்று ஆட்சி செய்தார். இப்படி நாலு ஆசிரமங்கள், நாலு தர்மங்கள், இவை நாளும் பராமரித்து போஷித்து ஊட்டி வளர்க்கப்பட வேண்டிய நல்ல விஷயங்களா, இல்லை வேரோடும் வேரடி மண்ணோடும் சாய்த்து ஒழிக்கப்பட வேண்டிய விஷயங்களாங்கிறத ஒவ்வொருவருக்கும் இதயம் இருக்கிறது, மூளை இருக்கிறது, மனம் இருக்கிறது. ஆராய்ச்சி செய்து பார்த்து பகுத்தாறுகளை முடிவுக்கு வந்துக்கணும். இந்த விஷயத்தை தாண்டிடுவோம். இப்ப பிரம்மசூத்திரம் சொன்னோம், வேதம் சொன்னோம், ஆஹ் அது ரெண்டையும் சொல்லிட்டு இதிகாச புராண புராணங்களுக்கு வந்துட்டோம். புராணங்களை தொகுத்து கொடுத்த, அதாவது படைத்து கொடுத்தவர் பிரம்மதேவன், அதை பிரச்சாரம் செய்து கொடுத்தவர் வியாசர்னு சொல்லிட்டோம். அதே வியாசர் தான் இதிகாச புராணங்கள்னு சொல்லக்கூடிய இதிகாசங்கள் ரெண்டுல பெருத்ததாக இருக்கக்கூடிய மகாபாரதத்தை உருவாக்கினார்னு சொன்னோம். மகாபாரதத்தை அவர் இலக்கிய வடிவில் செய்ய செய்ய அது செய்யறது உள்ள அப்படியே சிந்தனை இல்லை, கதை ஓட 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 அதை செய்யுள் வடிவில் அவர் பாடிக்கொண்டே இருக்க அதை எழுத ஆள் தேவைப்பட்ட மிக பெருத்த இலக்கியம்ல அது ராமாயணம். நான் சொல்றது வால்மீகி ராமாயணம். வால்மீகி ராமாயணம் இருபத்தி நாலு ஆயிரம் ஸ்லோகங்கள் கொண்டது, கால் லட்சம் ஸ்லோகம்.
அப்ப அரை லட்சம் வரிகள் கொண்டது. ஆனா அதை போல அஞ்சு மடங்கு பெரியது மகாபாரதம். ஒன்னேகால் லட்சம் ஸ்லோகங்கள், அப்ப ஒன்னேகால் இன்ட்டு ரெண்டு ரெண்டரை லட்சம் வரிகள் கொண்டது. அவ்வளவு பெரிய இலக்கியம் உலகத்திலேயே கிடையாது. இவ்வளவு கேரக்டர்கள் பாத்திரங்கள் உள்ள ஒரு இலக்கியம் உலகத்துல கிடையவே கிடையாது. அது அது உருவான காலத்துல கிடையவே கிடையாது. அப்பேர் எவ்வளவு பெரிய டெக்னாலஜி தெரிந்தவனா இருப்பான் அந்த வியாசருங்கிறவன். இன்னைக்கு இருக்கக்கூடிய திரைத்துறை இயக்குநர்களே மிகச்சிறந்த இயக்குனர், பல்தொழில் வித்தகர் யார் இருக்காரோ அவரை போல கோடி மடங்கு மேல உள்ளவர் வியாசர்லாம். எவ்வளவு கிளைக்கதைகள், எவ்வளவு கதை பின்னல்கள், எவ்வளவு நீதிநெறிகள், எப்படி அற்புதமான நகர்வுகள் கொண்ட ஒரு காவியம். அத இடைவிடாமல் சொல்லிட்டு வர்றாரு. அங்க நினைச்சு பார்க்கணும், இடைவிடாமல் நான் சொல்லுவேன், கையே வச்ச கையை எடுக்காம இடைவிடாமல் எழுதுபவன் எனக்கு வேணும்னு பிரம்மாவை நோக்கி தவம் இருந்து கேட்கிறார். பிரம்மா யாரு? நாவில் குடிகொண்ட அன்னை தமிழாக இருக்கிறாரே அன்னை சரஸ்வதி தேவி, அவருடைய கணவன் அறிவு தெய்வம். அந்த கலைமகளையும் பிரம்மதேவனும் கணவனும் மனைவியுமா வந்து அனுகிரகிக்கிறாங்க. விநாயகரை நோக்கி இந்த அனுகிரகத்தை நீ கேள, அவர் உனக்கு உதவுவார்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் விநாயகர் கடவுளுடைய ஒரு சொரூபம், ஒரு பக்கம் வியாசர் அவரும் கடவுளுடைய ஒரு சொரூபம். வியாசம் வசிஷ்ட நப்தாரம் சக்தே பௌத்திர மகல்மஷம் பராச்சராத்மகம் வந்தே சுகதாதம் தபோநிதி, இப்படி ஒரு ஸ்லோகம் இருக்கு. வியாசாய விஷ்ணு ரூபாய வியாச ரூபாய விஷ்ணவே நமோவை பிரம்மனிதையே வாசிஷ்டாய நமோ நமக, இப்படி ஒரு ஸ்லோகம் இருக்கு. இது ரெண்டும் மகாவிஷ்ணு எம்பெருமானுக்கு சொல்லுகின்ற சகஸ்ரநாம துதியில அமைகின்றன. நான் சொன்ன ரெண்டு ஸ்லோகங்கள்ல முதல் ஸ்லோகம் என்ன சொல்லுது அப்படின்னா, வியாசருடைய மரபு வழியை சொல்லுகிறது. நாராயணன் அப்படிங்கிற மூர்த்தியில தொடங்கி வியாசர் வரையிலும் வந்த, அவருக்கு அதுக்கப்புறம் வந்த அவருடைய மகன் சுகர் வரையிலும் வந்த மரபு வழியை சொல்லுது. அடுத்த ஸ்லோகம் வியாசரும் மகாவிஷ்ணுவும் வேறல்லர், மகாவிஷ்ணுவே வியாசர், வியாசரே மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லி அவர் திருவடிகளை தொழுது. அப்போ இந்த இடத்துல நிறுத்திக்கிட்டோம்னா, இந்திய மரபியல் படி கடவுள் ஒருவரே, கடவுள் ஒருவர் தான், அதுல குழப்பமே வேண்டாம், யாரும் பிறர் நமக்கு சொல்லித்தர வேண்டியதில்லை. கடவுள் ஒருவரே, ஆனால் அவர் எத்தனை வடிவங்களிலும் வருவார், எத்தனை இடங்களிலும் இருப்பார், எத்தனை நாமங்களிலும் இருப்பார், இல்ல எதுவுமே இல்லாத அருவமாகவும் இருப்பார். அத்தனையும் உள்ளடக்கி வச்சிருக்கோம். அப்ப அந்த ஒரே தெய்வம் ஒரு பக்கம் விநாயகரா இருக்கு, ஒரு பக்கம் மகாவிஷ்ணுவாகி வியாசர் சொரூபமா இருக்கு. வியாசர் சொரூபத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய இலக்கியத்தை, உலகின் மிகப்பெரிய இலக்கியத்தை படைச்சுக்கிட்டே இருக்கு. அவர் சொல்ல சொல்ல விநாயகர் எழுதி கொண்டே இருக்கிறார். இப்படி உருவானது மகாபாரதம். இப்ப இந்துங்கிற வார்த்தைக்கு வந்துட்டோம். அகண்ட பாரதம், பெரிய பாரத பேரரசு, ஐம்பத்தி நாலு பேரரசுகள் உள்ளதெல்லாம் பத்தி சொன்னோம். இதுல இந்துக்களை பொறுத்தவரையிலும் ஆதார நூல்கள் அப்படின்னு சொன்னோம்னா வேதம்னு பொதுவா சொல்றோம், அதுல மொழி பேதம் கிடையாது. வேதம் அது மொழி கடந்தது. அந்த வேதத்தோடு சேர்ந்து பிரஸ்தான திரயங்கள். பிரஸ்தான திரயங்கள், திரயம் அப்படின்னா மூணுன்னு அர்த்தம். த்ரீ தமிழ்ல திரி, அதுவும் மூணை தான் குறிக்குது. இங்கிலீஷ்ல த்ரீ அதுவும் குறிக்குது. ஹிந்தில அப்படித்தான், சமஸ்கிருதத்துல அப்படித்தான். அந்த த்ரீ அப்படிங்கிறது மூணு. பிரஸ்தான திரயங்கள் அப்படிங்கிறதுல முதல்ல உபனிஷதங்கள் சொன்னேன். ராமகிருஷ்ண மடம் நூத்தி எட்டு உபனிஷத சாரம் வெளியிட்டிருக்கு, வாங்கி படிங்க, தமிழ் அர்த்தத்தோட இருக்கு. பிரஸ்தான திரயங்கள்ல ஃபர்ஸ்ட் உபனிஷதம், அது வேதத்தினுடைய உச்சம். அதுக்கடுத்து ரெண்டாவது பிரம்மசூத்திரம். வேதங்களின் திரட்சியா ஞான ஞான காண்டத்திலிருந்து எடுத்து தொகுத்து கடவுளுக்கு வரையறை சொல்ற சூத்திரம் பிரம்மசூத்திரம். அதுவும் சமஸ்கிருதத்துல இருக்கு. அது மூணு ஆச்சாரியார்களும் அதுக்கு உரை எழுதியிருக்காங்க, அதையும் சொல்லிட்டேன். அடுத்ததாக பகவத்கீதை. உபனிஷதங்கள், பிரம்மசூத்திரம், பகவத்கீதை, இது மூணும் இந்துக்களுக்கான அடிப்படை நூல்கள். அதுக்கு பேர் தான் பிரஸ்தான திரயம். இப்ப இந்த பகவத்கீதையை யார் செஞ்சா? அத கண்ணன் பெருமான் அர்ஜுனனுக்கு உபதேசித்தாருங்கிறது நமக்கு பொதுவா தெரிஞ்ச செய்தி. அது எதுக்குள்ள வருது? மகாபாரதத்துக்குள்ள வருது. பீஷ்ம பருவத்துல பீஷ்மர் போருக்கு அந்த போர் தொடங்குறதுக்கு முன்னால அர்ஜுனன் தயக்கப்பட்டு இருக்கும்போது அவனுக்கு புத்தி தெளிவை கொடுப்பதற்காக வருது. அப்ப தயங்கி நிற்பவர்களை, தேங்கி நிற்பவர்களை தட்டி எழுப்பி செயல்புரிய வைக்கின்ற ஒரு சூத்திரம் தான் பகவத்கீதை அப்படிங்கிறது. அது சுருக்கம். அந்த பகவத்கீதை பிரஸ்தான திரயம்னு பேரு. இது மூணையுமே படைச்சவர் யாரா போயிடுறாரு? பகவான் வியாசரா போயிடுறாரு. அந்த வியாசர் எப்ப பிறக்கிறார் அப்படின்னா, கதைக்குள்ள எங்கெங்க அவருக்கு தொடர்பு இருக்குன்னு பார்ப்போம். மகாபாரதத்துல மகரிஷி பராசர மகரிஷி அவருடைய காலத்துல அவர் வந்து தரிசனம் பண்ண கீர்த்திக்கு உள்ள பெருமாள் நம்ம ஊர் ஏரியாவுல இருக்காரு, பரமந்தூர்ல இருக்காரு. ஆதிகேசவ பெருமாள் அப்படின்னு பெருமாள் இருக்காரு. பரிமளவல்லி தாயாருடன் கூடிய ஆதிகேசவ பெருமாள். பராசர மகரிஷி வந்து சேவித்த தலம் அந்த தலம் பரமந்தூர். அங்க எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமாளை சேவித்த பராசரர் ஒரு முறை யமுனையில போயிட்டு இருக்கும் பொழுது அவர் மகாவிஷ்ணு எம்பெருமான் ஒரு சிறந்த முனிவனாக வந்து அவதரித்து, ஏன்னா பகவத்கீதையில அவர் சொல்றார், யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அபியுக்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாமியகம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் பகவத்கீதையில இருக்கிற எழுநூறு ஸ்லோகத்துல இது கண்ணன் சொன்ன ஒரு ஸ்லோகம். அதுக்கு அடுத்தது பரித்ராணாய சாதுனா விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. அறத்தின் கை இறங்கி மரத்தின் கை ஓங்கும் பொழுது சமணப்படுத்துவதற்காக என்னை நானே பிறப்பித்துக் கொள்ளுகிறேன். தன்னுடைய சங்கல்ப வசத்தால தான் எந்த ரூபத்துல வேணாலும் வருவார், எந்த ரூபத்திலேயாவது. சில விஷயங்கள் பத்து அவதாரங்கள்னு சொல்லியிருக்காங்க, அது குறிப்பிட்டு சொல்லப்பட்டதே தவிர தர்மத்தை வாழ வைத்து அதர்மத்தை வீழ்த்த எந்த சக்தி போராடி வெல்லுகிறதோ அந்த சக்தி கண்ணன் எடுத்த அவதாரம். அப்படி புரிஞ்சுக்கிட்டா போதும். அப்படி சொல்லியிருக்காரா இல்லையா? அது மாதிரி கலியுகம் பிறக்க போகிறது. அதனால இந்த வேதமெல்லாம் அழிஞ்சு விட்டு போடாம பாதுகாக்கிறதுக்கு கண்ணன் பெருமான் மகாவிஷ்ணுவே வியாசராக அவதரிக்க போறார். அதற்கு ஒரு கரு தேவை, ஒரு களம் தேவை. அப்படி பராசர மகரிஷிக்கு அந்த நேரம் புரிகிறது. விண்ணியல் நட்சத்திரங்கள் கோள்கள் இருப்பு நிலை அவருக்கு புரியுது. இது அந்த புனித குழந்தை பிறக்க வேண்டிய நேரம் அப்படின்னு. அப்போ மத்ஸ்யகந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய மீனவ பெண் அவளுக்கு பராசர மகரிஷிக்கு படகு ஓட்டுறா. அவள்கிட்ட தன்னுடைய நோக்கத்தை வெளி வெளிப்படுத்துறார் அவர். இப்போ ஒரு புனித குழந்தை தெய்வகுமாரன் பிறக்க வேண்டிய நேரம், அதற்கு நீ செய்யணும்னு சொல்லி, அது உடல் சேர்க்கையினால பிறந்தது கிடையாது. ஏன்னா நீ ஆழமா படிக்கணும். அவர் அந்த நோக்கத்துக்கு கிடையாது. அவளுக்கு பேர் மத்ஸ்யகந்தின்னு இருக்கு, பரிமள கந்தின்னு இருக்கு, யோஜன கந்தின்னு இருக்கு. இதுக்கு விளக்கங்கள்லாம் மகாபாரதத்துக்குள்ள இருக்கு, போகக்கூடாது நம்ம இங்க. அந்த மத்ஸ்யகந்தி வழியாக ரிஷி கர்ப்பம் ராத்தங்காது என்கின்ற பழமொழியை மெய்ப்பிக்க காரணமான ஒரு அற்புதமான இருக்கும் மத்ஸ்யகந்திக்கும் குழந்தையாக, தெய்வ குழந்தையாக வியாசர் அவதரிக்கிறார். அவதரிச்ச வியாசர் ஆரம்பத்திலே பெரியவரா இருக்கார். பால் குடிச்சு படிப்படியா வளர்ந்ததா இல்ல, ஆரம்பத்திலே பெரியவரா வந்துடுறார். வந்துட்டு தன்னை ஈன்றெடுத்த தாயிட்ட உத்தரவு வாங்கிக்கிறார். உலக வாழ்க்கையில் ஒட்டுகின்றது என்னுடைய நோக்கம் இல்லை, நீங்க உலக காமத்துக்காக என்ன பெற்றவும் இல்லை, ரெண்டுமே தெரியும். நான் பரத்தில் நாட்டம் உள்ளவன், பரதேவதையை அணுகுவதற்கான தவங்களை செய்ய வனத்துக்கு போறேன்னு போயிடுறார். ஆனா பெற்ற தாயாகிய நீங்கள் உலகாயத பிரச்சனைகள் எப்ப ஏற்பட்டாலும் அந்த சிக்கல்களை அவிழ்ப்பதற்கு என்னுடைய உதவி தேவைப்பட்டால் நீங்கள் நினைத்தால் போதும், உங்களுடைய ஸ்மரண மாத்திரத்தில், அதாவது நினைவு மாத்திரத்துல நான் உங்களுடைய இடத்திலே பிரசன்னமாவேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட அனுமதி வாங்கிட்டு அவர் போயிடுறார். வானப்பிரஸ்தம். ஐயா நிறைவு பண்ணிடுவோம். அப்படி போனவர் பிறகு இந்த பாரதத்துல சந்தனு மகாராஜாவுடைய பிள்ளையாக பிறந்த விசித்திர வீரியன். அவருக்கு ரெண்டு பிள்ளைய, முதல் முதல் பிள்ளை முதல்ல இறந்துறான். அடுத்த பிள்ளைக்கு ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணி வைக்கிறார் பீஷ்மர். அம்பிகை அம்பாலிகை அப்படின்னு ரெண்டு பேர் காசிராஜன் மகள்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறார். இந்த ரெண்டு மனைவிமார்களுக்குமே சந்தான பேரு குழந்தை பேரு கிடைப்பதற்கு முன்னால அந்த விசித்திர வீரியனும் மரணம் அடைஞ்சிடறான் கால கோபத்தினால. அப்ப இந்த பாரத பாரம்பரியம், சந்தனு மன்னனுடைய பாரம்பரியம், குரு வம்சம் வாரிசு இல்லாமல் தட்டு தடுமாறி கொண்டு நிலை குலைந்த போது தாயாக இருந்த சத்தியவதி அந்த மத்ஸ்யகந்தி அவளே அழைத்து வியாசர் மூலமாக இந்த அம்பிகைக்கும் அம்பாலிகைக்கும் மூலமாக கர்ப்பாதானம் செய்ய சொல்லி தாய் உத்தரவோடு அந்த விதவைகளோடு கூடி பிறந்தவர்கள் தான் திருதராஷ்டிரன் அப்படிங்கிற பாத்திரமும், அடுத்து பாண்டு அப்படிங்கிற பாத்திரமும், அந்த முதல் மனைவியாக இருக்கக்கூடிய அம்பிகையின் சிறந்த பணிப்பெண் ஒரு பேரழகி அவளோடு சேர்ந்து ஒரு மூன்றாவது விதுரர். விதுரர்ங்கிற ஒரு மகா மேதையையும் பெற்று கொடுத்துட்டு இந்த வாழ்க்கையில, உலக வாழ்க்கையில ராஜ்ய சுகத்துல எல்லாம் ஒட்டாம மறுபடியும் வியாசர் போயிடுறாரு. அம்மா கிட்ட சொல்லிடுறாரு, இந்த மாதிரி காரியங்கள்ல மறுபடியும் என்னை ஈடுபடுத்தாதீர்கள். இந்த உலக நலனுக்காக அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. இப்படி பிறகு இந்த வாழ்க்கை சுழல்ல சிக்காமல் வனத்துல இருந்தவர் அந்த குடும்பத்துல எப்ப எப்பெல்லாம் பிரச்சனைகள் எழுகிறதோ அதுல தர்மம் நிலை நிற்பதற்காக அவ்வப்போது வந்து சிக்கலை அவிழ்த்து விட்டு நல்ல நெறி காட்டி விட்டு பல இடங்கள்ல தோன்றுகிறார். அந்த இடங்களை முழுவதும் சொல்லுவதற்கு இன்று நேரம் இல்லை. நானே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசிட்டேன். உங்களுக்கு ஒரு தாகம் இருக்கணும். தாகம் இருந்தா தண்ணி எடுத்து குடிப்பீங்க, அதுல கொஞ்சம் உப்பு போட்டு குடிப்பீங்க. அதனால மகாபாரதம் படியுங்கள். தமிழில் ராஜாஜி எழுதியிருக்கிறார், சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் எழுதியிருக்கிறாரு, சுவாமி சித்பவானந்தர் எழுதியிருக்காரு, இன்னும் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. படித்து பயன்பெறுங்கள். இப்படி ஒரு நல்ல சிந்தனையை இந்த அகமுடையார் மகாதினங்களுடைய மண்டகப்படி அன்னைக்கு, இரண்டாவது திருவிழா அன்னைக்கு உங்களோடு சேர்ந்து சிந்திப்பதற்கு நமக்கு அனுகிரகித்த அன்னை உமையவள் ஆதிபராசக்தியினுடைய வீரமாகாளி அம்மனுடைய திருவடி தொழுது இதற்காக சிரத்தை எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய, எனக்கு வயசு அறுபது, முப்பது வருஷத்துக்கு மேல இந்த மார்க்கத்துல பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் நாங்க. இப்படி என்னோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய இத்தனை நல்ல நண்பர்களுக்கும், எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய தலைவர் அவர்களுக்கும், அவரையும் சேர்த்து ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்னை உமையவளுக்கும் மண்டபப்படிதாரர்களுக்கும் மீண்டும் நன்றி சொல்லி நான் என்னுடைய நன்றி விசுவாசத்தோடு அமைகின்றேன். படிப்போம், அறிவோம், துணிவோம், வாழ்வோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.